மின்வசதியின்றி தெரு விளக்கு வெளிச்சத்தில் படித்து பழங்குடியினத்தை சேர்ந்த பத்தாம் வகுப்பு மாணவி சாதனை படைத்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வீரா நகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் சடையப்பன், சித்ரா தம்பதி. பழங்குடியினத்தை சேர்ந்த இவர்கள் மின்சார வசதிகள் கூட இல்லாத நிலையில் குடிசை வீட்டில் வசித்து வருகின்றனர். இவர்களது மகள் சந்தியா தெருவிளக்கு வெளிச்சத்தில் படித்து வந்த நிலையில் பத்தாம் வகுப்பில் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளார். ஆனால் சாதி சான்றிதழ் கிடைக்காமல் அவதிப்பட்டு வரும் சந்தியா தனது மேற்படிப்பிற்காக அரசு உதவி செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார்.
மார்க் எடுத்ததே முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மார்க்கு. எங்கள் அப்பா அம்மா கூலி வேலை பார்க்குறாங்க. எங்கள் வீட்டில் கரண்ட்டுக்கு வசதி கிடையாது. அதேமாரி எங்கள் எங்கள் டீச்சர்ஸ் தான், தலைமை ஆசிரியர், பாட ஆசிரியர்னு அவங்க தான் முன்னேற்றம் எங்களுக்கு கொடுத்தாங்க. மோட்டிவேட் பண்ணி எங்களை இந்த அளவுக்கு மார்க் எடுக்க வச்சது அவங்க தான். அதேமாரி எங்கள் பெற்றோரும் அப்படி தான். எங்கள் வீட்டில் மின்சார உதவியும் கிடையாது, எங்களுக்கு ஜாதி சான்று கிடையாது, வருமான சான்று கிடையாது. இதெல்லாமே நீங்கள் செஞ்சு கொடுக்கணும், அரசாங்கம் தான் செஞ்சு கொடுக்கணும். அதேமாரி நான் இவ்வளோ மார்க் எடுத்ததுக்கும் இந்த ஊருக்கு வந்து தான் படித்து இவ்வளோ தூரத்துக்கு முன்னேறி இருக்கேன். அதேமாரி இந்த அரசாங்கம் தான் நானும் இவ்வளோ தூரம் முன்னேறி இருக்கேன். எங்களுக்கு இன்னும் நான் மேல் படிப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதேமாதிரி நீங்கள் அரசாங்கம் உதவி பண்ணால் நாங்கள் படிப்போம் நல்லா.
பொள்ளாச்சி அருகே யோகாசன கலையில் சாதனை செய்து பதினேழு வயது சிறுவன் சாதனை படைத்துள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலை காளியப்பா கவுண்டன் புதுரை சேர்ந்த ஈஸ்வரன் என்பவரது மகன் ஹரி கௌஷிக். இவர் யோகாசன கலையை கற்பதால் உடல் ஆரோக்கியத்துடன் என பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை தொடர்ந்து பனிரெண்டு மணி நேரம் பல்வேறு யோகாசன கலைகளை செய்து சாதனை படைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இருபது நிமிடத்தில் சூரிய நமஸ்காரத்தில் ஆயிரத்து நூற்று இருபத்தி ஓரு நிலைகள் நிகழ்த்தி இரண்டாவது சாதனை செய்து high rash book of rec world record புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.